வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்ல, தோட்டத்தில் தான், முன்சன் புச்சையில் தோட்டத்தில் நிற்கிறேன். தோட்டத்தில் இன்றைக்கு நான் எங்கே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஏற்கனவே பூக்கண்டெல்லாம் நாட்டியாச்சு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல வெதராக இருக்குது, நல்ல வெயிலாக இருக்குது. அதால் ஸ்ட்ராபெரி அதோட சேர்த்து ஸ்ட்ராபெரி வந்து பக்கத்து தோட்டக்காரால் தந்தது ஸ்ட்ராபெரியும் அதோட ஒவ்வொரு ஒரு இதாக புட்டி அடிச்சிருக்கு, மேடை போட்டிருக்குது. அந்த மேடையில் நாங்கள் சில சில பயிர் விதைகளை நாங்கள் நட போகிறோம். என்னன்னு சொல்லி வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம்.
இந்த இடத்துல ஸ்ட்ராபெரி நட்டு முடிஞ்சுது. ஸ்ட்ராபெரி வந்து அவர் நிலத்தில் நிறைய இருந்தது. எங்களுக்கு விரும்பின அளவுக்கு நாங்கள் பிடுங்கிட்டு வந்து நாட்டினது. இன்னும் பிடுங்கலாம், ஆனால் எங்களுக்கு இதே போதுமென்ற அளவுக்கு வந்தாச்சு. இன்னும் வீட்டை நாட்டினது இன்னும் முளை வரல. இதை முதல்ல நாட்டி இதில் பயன்பெறுவோம், நேரத்துக்கு காய்க்குமென்று நினைக்கிறேன். அதோட சேர்த்து இந்த இடத்துல இந்த புட்டி அடித்து வடிவா மேடை செய்து வச்சிருக்குது. அந்த மேடை ஒவ்வொன்றிலே நாங்கள் நோக்கோல், வெங்காயம், பெரிய சீரகம், அதோட சேர்த்து லீக்ஸ், மற்றது வந்து ப்ரோக்கோலி எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் போடுவோம். அதோட சேர்த்து பூப்பருப்புகளும் இருக்குது. பூப்பருப்புகளையும் நாங்கள் ஒரு சைட்டுக்கு அப்படியே பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த பக்கம் வீட்டுக்கு நேரே அப்படியே ரெண்டாக பிரிச்சு இருக்குது. வீட்டுக்கு நேரே ரெண்டாக பிரித்து இந்த சைட்டில் அப்படியே மரக்கறிகளும் இந்த சைட்டில் அவ்வளவும் பூப்பருப்புகளும் தான் போட போகிறேன். பூ விருப்பம், அதால் பூப்பருப்புகள் போட போகிறேன். முதல் கட்டமாக இந்த பருப்புகள், அதுக்கு பிறகு எங்களுக்கு கிடைக்க கிடைக்க எதையாவது நாட்டலாம். அதோட சேர்த்து கடையில் வாங்கின ரெண்டு மரங்கள் அதையும் நாட்டிருக்குது. வாங்க பார்ப்போம். இப்போ நான் சாமந்தி பூ விதைகளை நான் போட போகிறேன். இவ்வளோதான் இருக்குது. இதை போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு நாங்கள் பிடிங்கி நடலாம். இது வந்து பூச்சி தொற்றுகளுக்காக எங்களுக்கு இது பயிர்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். இதை சும்மா மேலே போட்டுட்டு கடும் ஆழத்தில் போடக்கூடாது, சும்மா அப்படியே போட்டுட்டு போட்டாலே போதும்.
ஓகே, இதுக்குள்ள சாமந்தி பூ விதையை போட்டிருக்கிறோம். இனி அடுத்தது நாங்கள் கேரட் இருக்குது, வெங்காயம் இருக்குது. வெங்காயம் நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் வெங்காயத்தை முதல்ல போடுவோம். இப்போ வெங்காயம், சிவப்பு வெங்காயம், இதுக்கு காலம் காணுமோ தெரியல, ஆனால் நான் நட்டு பார்க்க போகிறேன் எப்படி வருதுன்னு. எங்களுக்கு வெங்காயமாக வரலாட்டியும் வெங்காய இலை வந்தாலே போதும். இந்த புட்டியெல்லாம், இந்த மேடையெல்லாம் என்னுடைய கணவர் தான் செய்து தந்தவர். கொமெண்ட்ல சொல்லுவீங்கள், அவ சும்மா வீடியோக்கு தான் வாரா என்று. உண்மையிலேயே அவர் தான் இதெல்லாம் செய்து தந்தார். இது நான் தான் நட்டேன். நான் இப்போ இதெல்லாம் நான் தான் நட்டு கொண்டிருக்கிறேன். அப்புறம் இதுல எல்லாம் புல்லெல்லாம் முளைச்சா நான் தான் பார்க்க வேணும், மெயின்டைன் பண்ண வேணும். ஆனால் இந்த மேடையெல்லாம் அடிக்கிற அளவுக்கு உடம்புல சக்தி இல்லை. ஓகே, கோடு நேராக வரலாட்டியும் ஓரளவுக்கு கோடை அடிச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள எங்கள்கிட்ட 3-4 பக்கெட்டுகள் இருக்குது. அப்போ நாங்கள் இதை நாலாக பிரிப்போம். நாலாக பிரித்து ஒரு ஒரு கோட்டுக்குள்ளேயே ஒரு ஒரு பக்கெட்டை போட்டு முடிப்போம். பயிர் நடுற இடத்துல இப்படி ஷூவோட நிற்கிறது தவறு தான். ஆனால் இந்த குளிருக்கு ஒன்றுமே செய்ய முடியாது, கட்டாயம் ஷூ போட்டு தான் ஆக வேணும். ஓகே, இப்போ இரண்டாவது பக்கெட்.
அழகா தூவுது. அதிகமாக நாங்கள் தண்ணி விடக்கூடாது, ஏன்னா நிலமும் குளிராக தான் இருக்குது. அப்புறம் இரவுக்கு குளிர்காலத்தில் புரோசன் ஆயிரும் எல்லாம். அப்படின்னு இந்த மூளைக்கு நான் உன்ட சொல்கிறேன். வா, இது வந்து பெருஞ்சீரகம். இந்த பெருஞ்சீரகத்தையே நான் இந்த பூக்கண்டுகள் பகுதிக்குள்ளே தான் நான் பெருஞ்சீரகத்தையும் போட போகிறேன். அதால் இந்த பக்கம் போடுவோம். ஓகே, இப்போ நான் இதுக்குள்ள ஒரு 2 தொடக்கம் 3 பருப்புகள் நான் இதுக்குள்ள போட போகிறேன், விதைகள் போட போகிறேன். நான் உண்மையிலே நான் இது செய்கிற முறை சரியோ எனக்கு தெரியல, பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் எங்களோட ஊரில் நான் லீக்ஸ் செய்து பார்த்து பழக்கம் இல்லை. வெங்காயம் மிளகாய் எல்லாம் ஓகே, கத்தரி வெண்டி எல்லாம் தெரியும், ஆனால் இது உண்மையாக தெரியாது. இந்த ஓரமாக நான் போடலை, பாவை கொடிகள் எல்லாம் இந்த பக்கம் வரப்போகுது, அதனால் நான் ஓரத்துக்கு எதுவுமே போடலை. ஓகே, லீக்ஸ் போட்டு முடிய போகுது. லீக்ஸ் எல்லாம் இங்கே வாங்கினது தான். இப்போ என்கிட்ட முள்ளங்கியும் கரட்டும் இருக்குது. அதுக்கு 3 லைன் அடிப்போம். அதில் 4 லைன், இதில் 3 லைன்.
இப்போ கரெட்டை வந்து மூண்டா பிரிச்ச ஒரு பகுதியில் கரெட்டை போடுவோம். இப்போ முள்ளங்கியும் அதே மாதிரி தான் போட போகிறேன் நான். ஆனால் முள்ளங்கியை நான் தனியாக தனியாக குழி குத்தி நான் போடுறேன். அது மாதிரி போடல. அது முள்ளங்கி இப்படி போடுறது தான் நான் இப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நாங்கள் பூக்கோவா இல்லை, இது ப்ரோக்கோலி. ப்ரோக்கோலி இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய பேருக்கெல்லாம் விருப்பம் இந்த ப்ரோக்கோலி. அதுக்காகத்தான் இந்த ப்ரோக்கோலியை நான் வாங்கி போடுறேன். இது வந்துட வேணும் வடிவா அழகா.
இது பூக்கோவால ஒன்று ரெண்டு மரம் இருந்தாலே காணும். நாங்கள் எங்களுக்கு இது சும்மா பதியம் போடுறேன். இதுக்கு பிறகு இது நல்லா வந்ததுக்கு பிறகு பிடுங்கி எங்களுக்கு விரும்பின இடத்துல நடலாம். இப்போ போட்ட விதைக்கெல்லாம் தண்ணி நாங்கள் ஊற்றவே தேவையில்லை. ஆனால் நான் தண்ணி பாவம்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு போகிறேன். ஏனண்டா சில நேரம் வெயில் அடிச்சா இனி அடுத்த கிழமை தான் நம்ம வர போகிறோம் தோட்டத்துக்கு. அதனால தான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல வீடியோவோட உங்களுக்கு பிடிச்சமான தோட்ட வீடியோகளோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.